எம்ஜிஆரின் தளபதியாக இருந்து இன்று தளபதியின் தளபதியாக மாறியிருக்கிறார் sengotaiyan. நதிதான் கடலை நோக்கி ஓடும், கடல் நதியை நோக்கி ஓடாது. ஆனால் இன்று sengotaiyan விஜயின் கட்சியில் இணைந்தது அதே போன்றதுதான். விஜயகாந்திற்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரனை போன்று விஜய்க்கு sengotaiyan திகழ்வாரா என்று மில்லியன் டாலர் கேள்வி எழுகிறது. கொங்கு பெல்ட்டை இழக்க தயாராகிவிட்டதா அதிமுக? கொங்குவில் இனி அதிமுக என்ன செய்யும்? திமுகவிற்கு ஒரு செந்தில் பாலாஜி, அதிமுகவிற்கு தங்கமணி வேலுமணி போன்று தாவாக்கவிலும் sengotaiyan திகழ்வாரா என்பது ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை நமக்கு எழுப்புகிறது. கொங்குவில் அதிமுக அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கப் போகிறது என்று தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சியும் பேர் ஆர்வமாகவும் இருந்து வருகிறது. நடந்தது என்ன? வாங்க இந்த வீடியோ. இன்று தமிழகத்தில் மிக மூத்த உறுப்பினர், மிக மூத்த அரசியல்வாதி திரு sengotaiyan அவர்கள் விஜயின் தவெக கட்சியில் இணைந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை அளித்திருக்கிறார். என்ன நடந்திருக்கிறது? கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே டிவி, யூடியூப், செய்தித்தாள் என பல்வேறு வியூகங்களை sengotaiyan குறித்து வலம் வந்தது. ஆனால் அதற்குண்டான வியூகத்திற்கு இன்று ஒரு முடிவு கிடைத்துவிட்டது. திரு sengotaiyan அவர்கள் விஜயை சந்தித்து தன்னை தவெக கட்சியில் இணைத்து கொண்டார். ஒரு பழம்பெரும் மூத்த அரசியல்வாதி கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகளே ஆன தவெகவில் இணைந்தது பல்வேறு மர்மங்களை எழுப்புகிறது. அது மட்டுமல்ல, திரு sengotaiyan அவர்கள் அதிமுகவை ஒன்றிணைப்பேன், இன்னும் பத்து நாட்களுக்குள் ஒரு முடிவு கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடங்குவேன் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று திரு sengotaiyan அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று கிளம்பியவர் இன்று விஜய் கட்சியில் அவர் ஒருங்கிணைந்து விட்டார் என்பது நிதர்சனம். இன்று அதை நாம் கண்கூட கண்டோம். திரு ஓபிஎஸ், திரு டிடிவி அவர்களை தேவர் குரு பூஜையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நேரில் சந்தித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பல்வேறு கட்ட விவாதங்களை எழுப்பியிருந்தார். அவரிடம் தனிப்பட்ட முறையில் பேசியும் இருந்தார். அதன் பிறகு இது எந்த இதுவும் நடக்கப் போவது அல்ல, இவர்கள் ஒருங்கிணைக்க மாட்டார்கள், எடப்பாடி பழனிசாமி யாரையும் சேர்த்துக்கொள்ள மாட்டார் என்று ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் திரு sengotaiyan அவர்கள் விஜயின் கட்சியில் அவரை இணைத்து கொண்டார்.
அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போதே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் அடுத்தது அம்மா கண்ட நூறாண்டு ஆனாலும் அதிமுக நிலை நிற்கும் என்று திரு ஜெயலலிதா அம்மா அவர்கள் கூறியதை நினைவு கூர்ந்தார். அது எதுவும் நடக்கப் போவதில்லை என்று தெரிந்து கொண்டுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவர் தயாரானார். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு பல்வேறு கட்டமான முயற்சிகளை அவர் செய்தார். நம் கண்கூட பார்த்தோம். அதன் விளைவாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு sengotaiyan அவர்களையும் அவரது ஆதரவாளர்கள் ரெண்டாயிரம் பேரை அதிமுக கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதற்கு பிறகுதான் திரு ஓபிஎஸ் டிடி அவர்களை சந்தித்து அவர் பேசினார். குருபூஜையில் சசிகலா அவர்களையும் சந்தித்து பேசினார். அதன் பிறகுதான் எந்த விதமும் நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் தாவாக்கவில் ஐக்கியமாகிவிட்டார். திரு விஜய் அவர்கள் கொங்கு பகுதியை குறிவைப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இதில் நாம் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும் என்றுதான் நினைக்கிறேன். திரு விஜய் அவர்கள் அதிமுகவுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணியில் இணைய மாட்டார் என்பது தெல்ல தெளிவாகிவிட்டது. அதைத் தொடர்ந்துதான் திரு sengotaiyan அவர்களே அவரது கட்சியில் இணைத்துக் கொண்டார். மண்டலத்தில் திமுகவுக்கு ஒரு பவர்ஃபுல், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பம்பரம் போல சுழன்று கொங்கு மண்டலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதிமுகவிலும் தங்கமணி, வேலுமணி, திரு எடப்பாடி பழனிசாமி என்று ஒரு பெரும் பட்டாளமே இருக்கிறது. அப்படி இருக்கையில் தவெகவில் sengotaiyan ஐக்கியமானது விஜய் அவர்கள் நேரடியாக அதிமுகவிற்கு சவால் விடுக்கும் வகையில்தான் அவரது செயல்பாடும் அமைந்திருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் விஜய் வலுவாக காலூன்ற நினைக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் திரு sengotaiyan அவர்களை அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு திரு ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி இருவரும் அவரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருக்கிறார்கள் தவெகவில் இணைய சொல்லி. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் திரு sengotaiyan அவர்களும் தவெகவில் இணைந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் நேற்று காலை சட்டமன்றத்தில் சென்று திரு சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா செய்யும் தருவாயில் திமுகவில் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் அவரை நேரடியாக அணுகியிருக்கிறார்கள் அவரது கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு. திமுக தரப்பிலிருந்து நேரடியாக சேகர் பாபு, திமுகவின் உயர்மட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவரிடம் தொலைபேசியில் அணுகியிருக்கிறார்கள். எதுக்கும் செவிசாய்க்காமல் நேரடியாக நேற்று விஜயை சந்தித்து பேசியிருக்கிறார். விஜயை சந்திக்க செல்லும் முன் அவரை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பலர் வட்டமடிப்பதைக் கண்டு சந்திப்பை சிறிது தாமதப்படுத்தி மாலை நாலரை மணி அளவில் திரு விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது திரு விஜய் அவர்களும் திரு sengotaiyan அவர்களும் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்துதான் திரு sengotaiyan அவர்கள் நாளை, அதாவது இன்று கட்சியில் இணைத்துக் கொள்வதாக உறுதிமொழி எடுத்திருக்கிறார். திரு விஜயின் அரசியலில் இது ஒரு பெரிய அத்தியாயத்தையும் ஒரு புதிய மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போகிறது என்றுதான் தமிழக அர அரசியல் நிலவரம். இன்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள். அன்றைய நாளில் திரு sengotaiyan அவர்களை தவெகவில் இணைப்பது ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்களையும் பத்திரிகைகளையும் தன்வசப்படுத்தலாம் என்று திரு விஜயின் அரசியல் கணக்கு சரியாக தான் அமைந்திருக்கிறது என்றுதான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஏனென்றால் நேற்று திரு விஜய் அவர்களை பட்டினம்பாக்கத்தில் திரு sengotaiyan சந்தித்து பேசும்போதே திரு எடப்பாடி பழனிசாமி கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் பல கார்கள் மாறி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிகழ்வு போன்று நேற்றும் திரு sengotaiyan அவர்கள் பல கார்களை மாறி திரு விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். இன்று விஜயின் கட்சி அலுவலகத்தில் தன்னை முறைப்படி இணைத்தும் கொண்டார். அவருக்கு தவெகவில் நிர்வாக மன்ற குழு உயர் பதவியும் கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் என்ற அதிகாரத்தையும் திரு விஜய் அவர்கள் செங்கோட்டையனுக்கு வழங்கியிருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கை செங்கோட்டையனின் எப்படி செயல்பட போகிறார் என்று வரக்கூடிய நாட்களில் நாம் அறிவோம். திரு விஜய் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய அரசியல் காய் நகர்த்துகளை ஒவ்வொன்றையும் எடுத்து வைத்து வருகிறார். ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து எடுத்து வைத்து வருகிறார். திரு விஜயகாந்த் அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்த போது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை கூட வைத்து கொண்டார், அரவணைத்துக் கொண்டார். அதன் விளைவாக தான் திரு விஜயகாந்த் அவர்களின் அரசியல் பயணம் இருந்தது. தமிழக மக்களிடம் ஒரு ஆழமாக செல்லக்கூடிய ஒரு கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அன்றைய காலகட்டத்தில் விளங்கி கொண்டு இருந்தது. அதே போன்ற சூழல்தான் விஜயும் அவர் ஏற்படுத்தி கொண்டார். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஒவ்வொரு மூல முடுக்கும் அறிந்தவர்தான் திரு sengotaiyan அவர்கள். ஏனென்றால் எம்ஜிஆர் காலம் தொட்டு அம்மா காலம் தொட்டு அவர்களது படை தளபதியாக செயல்பட்டு ஜெயலலிதா அவர்களின் பிரச்சார பயணத்தை முறைப்படி அட்டவணை போட்டு நடத்தி காட்டியவர்தான் திரு sengotaiyan அவர்கள். ஒட்டுமொத்த தமிழகமும் மூல முடுக்கு அறிந்த ஒரு நபரை திரு விஜய் அவர்கள் தன்னுடன் இணைத்து கொண்டது நிச்சயமாக விஜயின் தவெக கட்சிக்கு மிகப்பெரிய பலம் சேர்க்கும் என்றுதான் நம்பப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் திரு sengotaiyan அவர்கள். கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிகுந்த செல்வாக்கு படைத்த ஒரு மனிதர். கொங்கு மண்டலத்தில் பரிச்சயமான ஒரு முகம். இன்றைய தமிழக அரசியல்வாதிகளில் மிக மூத்த உறுப்பினர்களில் அவரும் ஒருவர். அப்பேற்பட்ட செங்கோட்டையனை தான் விஜய் அவர்கள் தன்னுடன் இணைத்து கொண்டிருக்கிறார். நேற்றைய நிகழ்வில் தலைமுறை தாண்டிய கட்சியில் தன்னை இணைத்து கொண்டது ஏன் என்றுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் அவரது பயணத்திற்கும் ஏன் நேற்று தொடங்கிய ஒரு கட்சியில் அவர் இணைத்து கொண்டார் என்றுதான் தெரியவில்லை. நேற்று விஜயின் சந்திப்பில் திரு sengotaiyan அவர்கள் நேரடியாக விஜயிடம், உங்களுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கிறது தம்பி, நீங்கள் தைரியமாக உங்களது களத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் செல்வாக்கு என்பது இளைஞர்கள் மட்டுமல்ல, வயதானவர்களும் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு படைத்தவர்களாக இருக்கிறீர்கள். நிச்சயமாக தமிழகத்தின் எதிர்காலம் நீங்களாக தான் இருக்க முடியும் என்று விஜயிடம் பேசியிருக்கிறார். விஜயும் மனப்பூர்வமாக ஏற்று sengotaiyan அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தும் விதமாக விஜயின் வயசிற்கும் செங்கோட்டையன் வயசிற்கும் விஜயின் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் எப்படி ஒற்று போகும் என்றுதான் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் திரு sengotaiyan அவர்கள் எம்எல்ஏவாக ஆகும்போதே விஜய் அப்போதுதான் பிறந்த குழந்தையாக இருந்திருப்பார். அவ்வளவு நீண்ட நெடிய அரசியல் பயணத்தையும் நீண்ட நெடிய சட்டமன்ற உறுப்பினர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய திரு sengotaiyan அடுத்தது என்ன செய்ய போகிறார், விஜய் எந்த அளவிற்கு திரு செங்கோட்டையனை பயன்படுத்தப் போகிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. திரு செங்கோட்டையனின் பயணம் குறித்து அதிமுக தரப்பிலிருந்து திரு செம்மலை அவர்கள் செங்கோட்டையனின் கையில் இருக்கக்கூடிய இரட்டை இலையும் இவ்வளவு காலம் அதிமுகவிற்கு உழைத்து மக்களின் முகமாக இருப்பதை எங்கே கொண்டு ஒளித்து வைத்துக் கொள்வார் என்று தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார். நிச்சயமாக அவரது அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும் என்றும் அவர் நீண்ட அனுபவம் கொண்டவர். அவரது பயணத்தை திட்டமிட்டு தான் ஆரம்பித்திருப்பார் என்பது எனது எண்ணமும் கூட.